டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப குடிக்கிறேன் நல்லமா?
கேட்டாம் பாரு கேள்வி. செருப்ப கழட்டி கொடு.
நீ ஓடி பண்ற, அவன் தானே ஓடி பண்றான்.
பொம்பளை புள்ள உன்னை கார் ஓட்டத்தானே சொன்னேன்,
பெண்கள் நம் கண்கள் இருக்கிற
அதான் அவர் கண்ணு வச்சிட்டாரு.
கேசாண்ட ஒரு முறை கபட்டுல ஒளிஞ்சிருந்தேன், நினைவு இருக்கா?
சப்ஜெக்ட் நாற்பது நிமிஷம் முடிகிற வரைக்கும் அதுக்குள்ளே தான் இருந்தா.
Guys, we came to party tonight. நீங்க இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா
அப்படி மாட்டுது வட்டி காசு நீ மாட்டிருப்படி.
அஞ்சு ரூபா கொடுத்து பத்து ரூபா கட்டுறதுக்கு
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, துணி ரொம்ப நாளாச்சு.
அம்மா தான் அந்த படிக்காம வீணா போயிட்டோம், அது வேற கதை.
என்ன மட்டும் வாழ சொல்லாதே.
வணக்கம் ஒருவரே, புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல தான் இருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கெதரிங் ஒன்று பண்ணுறோம். அதாவது நாங்கள் ஸ்கூல் காலத்தில் வைத்து ஏ லெவலில் எல்லாம் முடிச்ச பிறகு பெருசாக யாரும் செட் ஆகி கொள்ளலை. இப்போ எல்லாரும் செட் ஆகிக்கிறோம். அப்படி ஒவ்வொருத்தராக பிக் பண்ணணும். இப்போ காலைல தான் இருக்கிறோம். நான் இருக்கிறேன் அஞ்சு ஆறு பேர்கிட்ட வராங்க போல். ஒவ்வொருத்தராக பிக் பண்ண போகிறோம். கிளாஸில் வந்து நாற்பது பேருக்கு மேலே இருக்காங்க. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ட்ரிப்னு சொல்லக்கொள்ளே எல்லாரும் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். நீங்கள் காலேஜ்லேயா இருக்கட்டும், அதே போல் ஸ்கூலாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஊர்படியமாக இருக்கட்டும், ஒரு குரூப் ஒன்று திறந்து அந்த குரூப்பில் நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. கடைசியில் ட்ரிப் போகிற நாளைக்கு வந்து கட்டாயம் அஞ்சாறு பேர், அந்த அஞ்சாறு பேர்லேயும் பொழு வைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வகையில் இருபது பேருக்கு மேலே இருந்து கட்டே கடைசியில் ஆறு ஏழு பேர் தான் இப்போ எங்களுக்கு ட்ரிப் போகிறதுக்கு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குது. நிறைய நாளே பிறகு சுமார் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கி தான் நிறைய பேரை பார்க்குறேன். ஒன்று ரெண்டு பேரை கண்டிருக்கேன். மீதி யாரையும் நான் பெருசாக மீட் பண்ணி படலை. அதனால் இன்னைக்கு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் நினைக்கிறேன். அவங்களோட பழைய கதைகளை பேச்சு இப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இந்த காரில் தான் போக போகிறோம். ப்ரீமியம்னு சொல்லக்கூடிய அந்த கார் தான் டொயோட்டாவோட. இதில் வந்து எப்படி போகிறோம்னு சொல்ல தெரியலை. முன்னுக்கு ரெண்டு பேர் உட்காரலாம், பின்னுக்கு வந்து மூன்று பேர் தான் உட்காரலாம். ஆனால் நான்கு பேர் உட்கார வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ மாகோன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, நேத்தெல்லாம் சரியான மழை. அந்த காணொலியை நீங்கள் பார்த்து இல்லாட்டி கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. கொழும்புல நிறைய வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த கடல் வந்து எப்படி ஆர்ப்பரிக்குதுன்னு சொல்லி பாருங்க. கடல் அலைகள் எல்லாம் அதாவது கலங்கி காணப்படுது. ரொம்ப உயரமான முறையில கடைக்கு வந்து வீசி கொண்டிருக்கிற நிலையில தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சரியான காத்தாகிது இந்த இடத்துல, மாக்கோனேன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பரிமாறுவோம்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப குடிக்கிறேன் நல்லமா?
கேட்டாம் பாரு கேள்வி. செருப்ப கழட்டி கொடு.
அடி ஜாலியா அடி.
இந்த மாதிரி செருப்பால அடிக்கிறேன், செருப்பால அடிச்சதே இல்லை.
எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டீங்க நீங்க. செருப்பு அவரு
இருக்க லிஸ்ட்டை சொல்லி நான் சொல்றேன்.
யாரு?
கதீஷ் வந்து மெடிக்கல் கொழும்புல தான் இருக்கிறான். எதிர்சன் ஏதோ திகர்ல தான் ஏதோ கம்பெனில வேலை செய்யறான். சஃப்ரா சும்மா தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு போமே
இஃப்லாஸ் கல்யாணம் முடிச்சு அவன் டியூட்டரி வச்சு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கான்.
அவன் இன்ஜினியர் அது அது கூட
இஜாஸ் கல்யாணம் முடிஞ்சு கேம்பஸ்ல முடிச்சான். அவன் என்ன பண்றான்னு இது வரைக்கும் தெரியல. ஜனா பேங்க்கு, கொமர்ஷியல் பேங்க்கு. வேற யாரா இருக்குது?
யார் கமர்ஷியல் பேங்க்?
ஆ ஜனா போனோம் போனோம் போனோம்.
யார் கமர்ஷியல்? ஹட்டன் தானே?
அபிஷேக் அபிஷேக்
அபிஷேக் என்னமோ செஞ்சு டேட்டா என்ட்ரி என்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன செஞ்சான்னு தெரியல.
அபிஷேக் ஐடி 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 தான், ஐடி ஐடி தான்,
ஆ எஸ்கி
நான் நானும் ஜனாவும் அபிஷேகம் செட் ஆகும்.
எஸ்கி
ஐடி தான், நெட்வொர்க்கிங் ஐடில.
காணாது.
எஸ்கியா எட்டா
அந்த பி கிளாஸ்ல என்னமோ ஒரு தரம் போன் நம்பர் தான், அது என்னமோ போன் நம்பர் கொடுத்தேன்டா.
பி கிளாஸ்லாம் செஞ்சான்.
அது இன்னமும் அதே நீ ஓடி பண்ற, அவன் தானே ஓடி பண்றான்.
எங்கடா அது இடுப்பே காணோம். எங்க பாரு,
பொம்பளை புள்ளு உன்னை கார் ஓட்டத்தானே சொன்னேன்,
பெண்கள் நம்ம கண்கள் இருக்கிற
அதான் அவர் கண்ணு வச்சிட்டாரு.
கண் வைக்காது, பாவம் தானே அது. உனக்கு அந்த வேலை கண்ணாடி வேலை.
இதுல கண்ணாடி வேற.
அட இல்லையடா, நீ சொன்ன மாதிரி வயிறு இடுப்பு எதுவுமே இல்லையடா. இல்ல
ஏதோ பெண்கள் நம் கண்காணிங்க.
இப்ப வயிறுல இருந்து எல்லாம் பாத்துட்டு இருக்க.
இல்ல இல்ல சொல்றேன், வாழ்த்தானே.
நானாவது இடுப்பதான் பார்த்தேன்.
இல்ல இல்ல வாழ்த்தானே போய் பேசுறடா.
ஆஹ் புள்ள வண்ணம்.
உங்களுக்கு வல்வல் தானோ நீங்க.
இல்ல இல்ல அப்படி இல்லடா.
காலா காலா காலத்துல கல்யாணம் ஆயிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
வெளியில மாதிரி யாருக்கும் மெசேஜ் அனுப்பிட்டு
நீ எனக்கு
உள்ள பகா
கேசாண்ட ஒரு முறை கபட்டுல ஒளிஞ்சிருந்தேன், நினைவு இருக்கா?
சப்ஜெக்ட் நாற்பது நிமிஷம் முடிகிற வரைக்கும் அதுக்குள்ளே தான் இருந்தா.
அடே நான் தானே முடிச்சு அடிச்சேன், நான் தானே அடிச்சேன் முடிச்சு
இல்ல இல்ல என்ன சீன்னா சண்டே தான் இவன் அவன் இவன் வந்து ஏதோ காசு கேட்டிருக்கான் அவன்கிட்ட, வட்டி கேட்டு அவன் தரமாட்டேன்னு சொல்ல இவன் கொண்டு போய் தர தர தரன்னு அலுமா நடுவுல போய் இறுக்கி விட்டான்.
வட்டி காசுக்கு.
இல்ல இல்ல அலுமாரி, ஏ அது நாடா அலுமாரி நடுவுல இருக்கிறது நான்.
இருக்கிற கையோட மேடம் வந்துருச்சு. நீயா இவனா?
இல்ல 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 அவன் அவன்
சயின்ஸ் லேப்ல நான் தானே சொல்றேன், சயின்ஸ் லேபுக்கு பக்கத்துல
லெப் இல்ல போய் கிளாஸ்ல
இல்ல இல்ல சாரி, அவன் சயின்ஸ்ல பக்கத்துல கிளாஸ் இருக்கான் சொல்லிட்டு இருக்கான்.
கிளாஸ்லடா.
டென் பி சரியா முன்னுக்கு குரூப்ல உட்காந்துருப்போம். எனக்கும் கேசாந்துக்கும் சண்டை.
நான் இவன் கேசான் எல்லாம் ஒரே டேபிள்.
உட்காந்து அப்புறம் வந்து அடிச்சு போயிட்டு உள்ளுக்கு இருக்கிட்டேன். ஆனந்தி மேடம் வந்துருச்சு.
இவன் தனி உட்காட்டான், அவன் உட்காரல.
வந்து நான் வந்து உட்காந்தேன். அவன் அங்கனைக்கே நின்னுட்டான்.
நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் அதே இருக்கிற வாக்கிலே உட்கார்ந்து இருந்தான்.
பதினஞ்சு நிமிஷமா அவ்வளவு பேரும் சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க அவ்வளவு பேரும். அப்புறம் எவ்வளவு எந்திரிச்சு போயிட்டு கபடை திறக்கிற மாதிரி திறந்து கூட்டிட்டு வந்தாங்க.
கதீஸ் கதீஸ் அது கதீஸ் கதீஸ் தான் கவட திறக்க இருந்து கூப்பிட்டு வந்தான்.
அது ஐயோ அல்டிமேட் சீன் அது.
பட்ட ஆசரா.
அப்படியே நிக்கிறான், ஏ ஏ வேணாண்டா ஏ வேணாண்டா வேணாண்டா.
சிரிக்காய் கையால காட்டான், சிரிக்காய்டா சிரிக்காய்டா மாட்டி
அது வந்து பாத்துருந்தா எப்படி யோசிச்சிருக்கும்.
அடே
பண்ணா இருந்திருக்கும்.
அப்படி மாட்டுது வட்டி காசு நீ மாட்டிருப்படி.
வட்டி காசு வட்டி சண்டை இல்ல அது,
அஞ்சு ரூபா கொடுத்து பத்து ரூபா கேட்டதுக்கு
ஆமா
வட்டி சண்டை இல்ல அது, வேற ஏதோ சண்டை.
நல்ல மனுஷன், உண்மையே நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன். நம்ம தான் அந்த படிக்காம வீணா போயிட்டோம், அது வேற கதை.
உண்மை இல்ல உண்மைக்குண்டா அது மாதிரி உண்மை நல்ல மனுஷன்டா. நம்ம தான் உண்மை சாடுறாங்க.
ஆமா பிசினஸ்.
எங்க இதோட சேர்ந்து எங்க இருக்கிறது ஊப்படுறது.
இந்த இது நம்ம கிளாஸ்ல இருந்துச்சு.
அப்பயே குடி அப்பயே குடிக்காரன் தூள்காரன்.
இது தூங்கு மூஞ்சி ஏடி ஏதி வாகர் கட்டையன் தூங்கு மூஞ்சி நீங்களை
ஆஹ் பார்த்தேன் இவன் அப்பயே தூள்காரன்.
இது இது
வச்சுக்கிட்டு இடு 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 வந்து டயலாக்ல இடு டயலாக்ல இருக்கான்.
இந்த டயலாக்ல இருக்கான்.
டயலாக்ல தான் இருந்தான். யாழ்ப்பாணத்துல தான் இங்க பிரான்ச்ல இருக்கான் போல.
ஆட்டோக்காரனை ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரனை ஏன் பிடிக்கல?
போட்டு இருந்தா பிடிச்சிருப்பாங்க.
போடு போடு நீ போடு, என்ன பண்றேன் பாத்துக்குவோம். மேதமே சார் லைசன் இல்லையா?
தம்பி சொல்றா.
ஐபோன் பேட்டரி
சரி,
திவா என்ன கேஸ்
கால் கட் ஆகுது. அதை பார்த்தீங்க தானே நீங்க?
கட் ஆகுதா?
ஆகுன்னா உங்களோட வேலையை தொடங்கணும்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆத்தல் கொடுத்துருக்கா போல. இந்தா
காசு புரியல.
அவ்வளவுதான் அனேஷ், இன்னைக்கு ரோட்ல தாண்டி தங்கலு.
ரயில்வே ஸ்டேஷன்ல தாங்க.
ரயில்வே ஸ்டேஷன் தங்குவோமா?
Railway station.
லொக்கேஷன்னா காட்டு.
பாஞ்சாயிரம்.
ஓகே பாய்ஸ், நாங்கள்லாம் வரக்குள்ள அப்படியே ஃபன் பண்ணிக்கின்னு வந்தோம். இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிக்கடுவில் தான் இருக்கிறோம். ஹிக்கடுவுக்கு வந்துட்டோம். ஆனால் சரியான மழை இந்த ரெண்டு மூணு நாளாக இந்த ஹிக்கடுவில் வந்து என்ன சொல்கிறது, ரெட் லைட் ஏரியான்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. வானிலையில் சரியான மழை வீழ்ச்சி, அதே போல் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபயா அபாயம் மீகிறேன்னு சொல்லி நான் வரக்குள்ள உங்களுக்கு காட்டிருந்தேன். கடலில் எப்படி கடல் அலைகள் வந்து அதிகமாக அடிக்கிறேன்னு சொல்லி அதை தான் இங்கே நடக்குது. ஓகே, அப்படின்னா ரூமுக்கு வந்துட்டோம். ரூமை தான் பார்க்க போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கி நைட்டுக்கு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு வீடு ஒன்று தான். ஓகே, அப்படி வந்தால் சார்ஜ் இருக்குது, டிவி கனெக்ஷன் இருக்குது. ஓகே, இது ஒரு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது, ஏசியும் இருக்குது. அப்புறம் இந்த சைடில் ஒரு பெட்ரூம். இதுக்கு ஏசி இல்லையா? இதுக்கு ஏசி இல்லை. ஹோல் வந்து இருக்குது. இங்கே உட்காந்து பேசக்கூடிய வசதிகள் இருக்குது. அதுபோல் இந்த சைடில் ஒரு பெட்ரூம், இதுக்கு ஏசி இருக்குது.
ஓகே, அதே போல் இப்படி வந்தோம்னு சொன்னால் இது ஒரு சின்ன ஒரு ஹோல் ஒன்று மாதிரி இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, அதே போல் பாத்ரூமும் இருக்குது. ஓகே, ஒரு தோட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதே போல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மேசை ஒன்று இருக்குது. அதே போல் கிச்சன் மோசம் இல்லை. இது ஃபுல்லாகவே சிக்ஸ் தௌசண்ட் தான். இதில் வந்து பரம் மிக்சர் இருக்குது, ஹீட்டர் இருக்குது, டோஸ்ட் பண்ண இருக்குது, ரைஸ் குக்கர் இருக்குது, கேஸ் குக்கர் இருக்குது, பேன் வகை எல்லாம் இருக்குது, கேஸ் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது பாருங்கள். அதே போல் கப்ஸ் மக்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு வீட்டில் எப்படி நாங்கள் வந்து உட்காந்து இருப்போமோ அதே மாதிரி எல்லா சாமானும் இந்த இடத்துல இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் கூட இருக்குது. ஓகே, அப்படியே இன்றைக்கி இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
Hello guys, we came to party tonight. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நம்மட சர்மா சட்டை இல்லாமல் இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா முடி வளர்த்த மூதேவி, சொக்கா இல்லாமல் இருந்தார் இவ்வளோ நேரம்.
எல்லாம் போட்டோம்.
கேமரா இது கேட்குதானே?
வாங்க.
சரி,
வாடகைக்கு இல்லையா என்ன மட்டும் வாழ சொல்லாதே.
இந்த இருக்காரு பாருங்க, சொக்கா இல்லாம. அடே லைட்டர் போட இருந்துச்சுடா. இதுக்கு இதுக்கு இருட்டா தெரியுதுங்க.
லைட்டா போட்டிருக்கு, அதுக்கு வேற லைட்டா. ஏன்டா ஜூமிங்ல வர விட்டு பழக போடா அங்கிட்டு.
பார்த்துக்கிட்டீங்கன்னா காய்ஸ்
ஓகே காய்ஸ், இப்போ வந்து நாங்கள்லாம் ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஃப்ரெஷ்ஷாகவே இப்போ வந்து பாபக்யூ போட்டதுக்கும் அதே போல் நைட் மீல்ஸை செய்கிறதுக்கு ரெடியாக கொண்டிருக்கிறோம். வெளியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் குளிச்சுட்டு வரக்குள்ளே அப்படி வாங்க போயிட்டு பாப்பா எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, வந்த ஒரு பாய்க்கு சோம் இல்லை, ஆனால் அவர் தூங்குறாரு. ஒருத்தர் பாத்ரூம் இருக்கிறாரு. பேலன்ஸ் எல்லாரும் இந்த முன்னுக்கு தான் இருக்கிறாங்க. ஓகே, இவர் கிருஷ்ணன் தேவர், இவர் சர்மா, இவர் எம்டி வாரன். இவர் தான் ட்ரிப் ஆர்கனைசர்னு சொல்லக்கூடிய ஆள் தான் இவர்.
மாதிரியே போயிட்டு இருக்கான் பாரு.
யார்கிட்ட பேசிட்டு
ஓகே, இப்போ சாக்கோவில் வந்து பற்ற வச்சு கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி வேலையெல்லாம்.
வேலையெல்லாம் எங்க நீ தான் லேட் ஆக்கிட்டீங்க, முதல்ல பத்த வைக்க வேண்டியது.
ஓகே ஓகே, தலைவர் வந்து இப்போ பற்ற வச்சு கொண்டிருக்கிறாரு மலையிலேயும். பாப்பா எவ்வளோ நேரம் பிடிக்குதுன்னு சொல்லி.
Meenakshi அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு? துணி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் மீனாட்சி. ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.